ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் அன்னதான கூடம் சேலம் கிளைச்சங்கத்தின் சார்பாக 15.12.2023 வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:30 மணியளவில் சேலம் பள்ளுக்குச்சி தெரு பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு திரு தெல்காப்பள்ளி வெங்கட நாராயண தக்ஷித் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான இட்லி, சாம்பார் மற்றும் கேசரி ஆகியவை சுமார் 100 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் தெல்காப்பள்ளி வெங்கட நாராயண தக்ஷித் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு விக்னேஷ்குமார் 9659551827. நன்றி, வணக்கம்.